வணக்கம், இது Engalnilam. நான் உங்கள் சுகீர்தன். கிளிநொச்சி மலையாளபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏக்கர் காணி வந்து ஒரு வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த இடம் வந்து சரியாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி இரணைமடு சந்தியில் இருந்து ட்ரெயின் ரோட்டை கடந்த உடனே பாரதிபுரம் கிராமம் வரும். பாரதிபுர கிராமத்துக்கு அடுத்த கிராமமாகத்தான் இந்த மலையாளபுர கிராமம் வந்து அமைஞ்சிருக்குது. இதில் வந்து ஒரு சின்ன வீடும் இருக்குது. அதாவது வந்து 2 வீடு இருக்குது. ஒரு பெரிய வீடும் ஒரு சின்ன வீடும், ஒரு அளவான ஒரு சின்ன வீடும் இருக்குது. முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டு கிணறு இருக்குது. நல்ல நல்ல தண்ணியோடு இருக்குது. அதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குடி தண்ணி, அந்த லைன் தண்ணியும் இருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி உயிர் வேலிகள்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த கதியாலால் வச்சுருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து 2 ரூம் இருக்குது, ஹோல் இருக்குது, கிச்சன் இருக்குது. மேலே வந்து கேபிள் கூரை தான் போட்டிருக்காங்க. மற்ற அங்காலயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடு ஒன்று இருக்குது. இது ஒரு தற்காலிகமான ஒரு சின்ன வீடு ஒன்று. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து 1 ஏக்கர் வந்து இருக்குது. கரண்ட் வசதியும் இருக்குது பாருங்க. அதாவது கிளிநொச்சி A9 வீதியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 3.5 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும் இந்த காணிக்கு வாரத்துக்கு. நீங்கள் வந்து 55, அதாவது வயலசடிக்கு வந்தும் இந்த காணிக்கு வரலாம். நீங்கள் இரணைமடு சந்திக்கு வந்து ட்ரெயின் ரோட்டை கடந்து பாரதிபுரத்தை கிராமத்தை தாண்டி அங்கே அடுத்த தார் ரோட்டு பக்கத்தில் இருக்கிற கிராமம் தான் இந்த மலையாளபுரம் கிராமம். தொங்கல் வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வேலி தெரிகிற வரைக்கும் உங்களோட காணி தான். மொத்தம் வந்து 1 ஏக்கர் காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. மற்ற 2 பக்கம் வீதி இருக்குது. இந்த காணிக்கு 2 பக்கங்களும் வீதி இருக்குது. நீங்கள் வந்து காணியை வந்து பிரித்து கூட பாவிச்சு கொள்ளலாம், பிரித்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணியோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 55 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. பேசி தீர்மானித்து எடுத்துக்கூடக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. இந்த பிரச்சனை இல்லை. நான் என்னுடைய நம்பரை தாரேன். எனக்கு வந்து நீங்கள் அழைப்பு ஏற்படுத்தி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்கிறார்கள். தாராளமாக காணியை வந்து பார்வையிட்டு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் இருக்கிறாங்க. 4 பக்கங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியிலிருந்து ஆட்கள் இருந்து இருக்கிறாங்க.
இந்த பெரிய தோட மரமும் ஒரு விழா மரமும் இருக்குது வீட்டுக்கு பின்னுக்கு பாருங்க. சரி உறவுகளே, இதுதான் வந்து காணியினுடைய முழுமையான அமைப்பு. இந்த காணியை பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் நான் இதில் என்னுடைய நம்பரை தரேன். எனக்கு அழைப்பு ஏற்படுத்தி இந்த காணியை வந்து நீங்கள் வந்து நேரடியாக வந்து பார்வையிட்டு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.